மற்றும் செந்தில்குமார் அடங்கிய அமர்வு விசாரணைக்கு வந்தபோது வழக்கில் எதிர் சேர்க்கப்பட்டிருந்த தூக்குடி துணை துணை காவல் கண்காணிப்பாளர் லிங்க திருமாறன் தரப்பில் மனித உரிமை ஆணைய சட்டத்தின்படி ஏற்கனவே முடிக்கப்பட்ட வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள முடியாது என்றும் மாநில மனித உரிமை ஆணையமும் நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையமும் விசாரித்த வழக்கு மீண்டும் விசாரிக்க முடியாது என்று வாதிடப்பட்டது இந்த வாரத்தை மறுத்த மனுதாரர் ரெண்டு டிபென் தரப்பில் மனித உரிமை ஆணைய சட்டப்படி மனித உரிமை ஆணையங்கள் பிறப்பிக்கும் உத்தரவை மறு ஆய்வு செய்ய முடியும் என்றும் அந்த வகையில் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பான வழக்கை மீண்டும் விசாரிக்க எந்த தடையும் இல்லை என்பதையும் அவர் தரப்பில் வாதமாக ஈடுபட்டது சிபிஐ தரப்பில் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பான வழக்கின் விசாரணை நீதிமன்றத்தில் கூடுதல் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது இந்த வழக்கை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் விசாரிக்கும் என்றும் மனுதாரருக்கின்ற வழக்கை தாக்கல் செய்ய எந்த ஒரு அடிப்படை முகாந்திரம் இல்லை என்றும் ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டது அப்போது மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது நடந்த சம்பவத்திற்கு இதுவரை எந்த அதிகாரிகளும் வருந்தவில்லை அவர்களுக்கு எதிராக கொலை வழக்கு தொடர வேண்டும் என்று தெரிவித்த நீதிபதிகள் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடத்த உத்தரவிட்டது யார் யார் எதிர்க்கு பொறுப்பேற்பார்கள் என்ற கேள்வி எல்லாம் எழுப்பினார்கள் பின்னர் இந்த வழக்கில் வந்து எதிர்மனுதாரர்களின் ஆட்சி பணித்திற்கு பதில் அளிக்கும்படி மனுதாரர் ஹென்றி டிபேனுக்கு வந்து உத்தரவிட்டு விசாரணையை ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறார்கள் விவரங்களுக்கு நன்றி செந்தில் குட்டி